அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தின் 22ஆம் தேதி, ஆனி மாதத்தின் 8ஆம் தேதி சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படின்னாவே சனீஸ்வர பகவான் வழிபாட்டிற்கு உரிய நாளாக கருதப்படுது. மேலும் பெருமாள் வழிபாட்டிற்கு, ஹனுமன் வழிபாட்டிற்கெல்லாம் உரிய நாளாக கருதப்படுது. நம்முடைய பெரும்பாலான கடன் பிரச்சனை, கர்ம வினை இதற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிபதினு பார்க்கும்போது சனீஸ்வர பகவானை சொல்லலாம். அவருக்குரிய இந்த நாளில் ஒரு சில பரிகாரங்களை நம்ம செய்யும்போது நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் நீங்கி கடன் பிரச்சனை நீங்கி கை நிறைய பணம் சேரும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் நம்ம சேனலில் சனிக்கிழமை நாளில் செய்யக்கூடிய பரிகாரங்கள்னு நிறைய வந்து போட்டிருக்கேன். அதில் உடனடி பலன் தரக்கூடிய 2 பரிகாரங்கள் வந்து சொல்கிறேன். இன்றைக்கி உங்களுக்கு டைம் கிடச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் வந்து செஞ்சு பாருங்கள். ஒன்று கடுகு பரிகாரம், இன்னொன்று பார்த்தீங்கன்னா தலைமுடியை வைத்து ஒரு பரிகாரம். இது ரெண்டுமே நிறைய பேர்த்துக்கு உடனடி ரிசல்ட்டே கொடுத்துருக்குது. அதனுடைய லிங்கை வந்து நான் வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்த்து அதையும் கூட நீங்கள் இன்றைக்கி செய்யலாம். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். நம்மள நிறைய பேர்த்துக்கு கையில் வந்து காசு நிற்கவே மாட்டேங்குது அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது தண்ணி மாதிரி செலவாகுது அப்படின்னு வந்து சொல்லுவோம். எவ்வளவுதான் வந்து சேமித்து வைக்கணும்னு பிளான் பண்ணாலும் வரவுக்கு மீறிய செலவு அப்படின்னு ஒன்று வந்துட்டே தான் இருக்கும். கையில் இன்றைக்கி ஒரு 100 ரூபாய் வர மாதிரி இருந்துச்சுன்னா 1000 ரூபாய்க்கான செலவு வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கும். அந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்கும். கையில் காசு நிற்க மாட்டேங்குது, சேர மாட்டேங்குது, வெளியிலேருந்து எனக்கு பணம் வர வேண்டியது இருக்குது, ஆனால் வர மாட்டேங்குது. நான் ஏற்கனவே ஒர்க் பண்ண ஆஃபீஸில் எனக்கு இன்னும் சம்பள பாக்கி இருக்குது, இன்னும் அவங்க வந்து தரமாட்டேங்கிறாங்க. ஒருத்தங்க கிட்ட பணம் வந்து கொடுத்து வச்சுருந்தேன், அவங்க ஆபத்துன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க, நான் கொடுத்தேன், ஆனால் அவங்க வந்து எனக்கு திருப்பி தரல. அதாவது உங்களுக்கு வரவேண்டிய தொகையும் வராமல் இருக்குது, உங்கள் கையில இருந்தும் நிறைய பணம் செலவாகுது. இது மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது சனிக்கிழமை நாளில் செய்யறது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இந்த வாரம் சனிக்கிழமை உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் சனிக்கிழமை கூட இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கலாம். சரி, இது யாரெல்லாம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா பண தேவை பூர்த்தி ஆகணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். இப்போ உங்கள் வீட்டில் கணவருக்கு தான் நான் மேலே சொன்ன பிரச்சனை இருக்குது, ஆனால் அவருக்கு இது போல் பரிகாரங்கள் செய்கிறதுலலாம் நம்பிக்கை கிடையாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அவருக்காக தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். அடுத்து ஒரு கேள்வி கேட்பீங்க, பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு.
தாராளமாக செய்யலாம். நம்ம பூஜை அறைக்கெல்லாம் போக போகிறது கிடையாது. அதனால் நீங்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கி இருந்தாலும் செய்யலாம். ஆனால் இந்த பரிகாரத்தை உங்கள் வீட்டில் நீங்கள் இன்றைக்கி இருந்தீங்கன்னா இன்றைக்கி செய்யுங்க. இல்லை வேற எங்கேயாவது அவுட்டிங் போயிட்டீங்க, இல்லை அம்மாவுடைய ஊருக்கு போயிருக்கீங்க, சொந்தக்காரங்க வீட்டு விசேஷத்துக்கு போயிருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கேருந்து இந்த பரிகாரத்தை பண்ண முடியாது. ஏன்னா எந்த வீட்டில் நீங்கள் வசிக்கிறீங்களோ அங்கே தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். அதனால் நீங்கள் அடுத்த வாரம் சனிக்கிழமை கூட இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கோங்க. செய்வதற்கு பெஸ்ட்டான நேரம் என்னன்னு சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு நீங்கள் எந்த ஒரு நேரம் காலமே பார்க்க தேவையில்லை. எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறு துண்டு இஞ்சி வந்து தேவைப்படுது. இந்த இஞ்சி பார்த்திங்கன்னா சமையலில் மட்டும் இல்லைங்க, நிறைய தாந்திரிக பரிகாரங்களுக்கும் உதவியாக இருக்கும். குறிப்பாக சொல்லணுன்னா நம்ம வீட்டில் பண வரவை அதிகப்படுத்தி தருவதற்கும், தொழில் செய்யும் இடத்துல வியாபாரத்தை விருத்தி செய்து கொடுப்பதற்கும் இந்த இஞ்சிங்கிறது பெருமளவில் வந்து உதவும். இதனுடைய காரத்தன்மை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனையை நீக்க வல்லது. இப்போ கடன் பிரச்சனையை நீங்கணும்னா என்ன பண்ணணும்? பணம் சேரணும். பணம் சேர்ந்துச்சு அப்படின்னாவே கடன் பிரச்சனையிலேருந்து நம்ம ஈஸியாக வெளியில் வந்துடலாம். அதனால் ஒரு 2 in 1 பரிகாரம்னு இதை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த இஞ்சியை வச்சு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே சமயத்தில் பணமும் சேரும், கடனும் தீரும். இது வந்து ஒரு சிறு துண்டு வந்து எடுத்துக்கோங்க. சின்ன அளவு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். தோல் வந்து நீக்கிடுங்க, நல்லா வந்து கழுவிடுங்க. நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சி நல்லா ட்ரை பண்ணிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது சிகப்பு அல்லது பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர். இந்த மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா பண வரவுக்கு ஏற்புடையதாக இருக்கும். பச்சை நிறம் பார்த்திங்கன்னா பண வரவை அதிகப்படுத்தி தரும். சிவப்புங்கிறது பார்த்திங்கன்னா கடன் பிரச்சனையை நீக்கி தரும். அதனால் இந்த ரெண்டு கலரில் எது வேணாலும் நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க, யாருக்கிட்டேயும் பேசிக்கிட்டு இந்த பரிகாரத்தை செய்யாதீங்க. அமைதியாக ரிலாக்ஸாக வந்து உட்காந்துக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு இப்போ அந்த தொடச்சி வச்ச இஞ்சி துண்டு இருக்குது இல்லையா, அதில் வந்துட்டு நீங்கள் 808 அப்படிங்கிற பண வரவிற்குண்டான நம்பரை நீங்கள் எழுதணும். இந்த நம்பரை பற்றி நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், இது ஒரு பணவசிய சக்தி கொண்ட ஏஞ்சல் நம்பர் அப்படின்னுட்டு. மேலும் சனிக்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சனீஸ்வரருக்கு உரிய நாள் இல்லையா? சனீஸ்வரருக்கு உரிய எண் அப்படின்னு பார்க்கும்போது 8. கூடவே இன்னைக்கு தமிழ் தேதியும் பார்த்தீங்கன்னா நமக்கு 8 அப்படின்னு வந்து வருது. அதனால நீங்கள் இந்த நம்பரை பயன்படுத்துறது அற்புதமான பலனை கொடுக்கும். சரி, இப்போ அடுத்து சந்தேகம் வரலாம், அடுத்த வாரம் சனிக்கிழமை பண்ணும்போது எங்களுக்கு இந்த சேர்க்கை வராதே, அப்போ நாங்கள் வேறு நம்பர் எழுதணுமா அப்படின்ட்டு. வேறு நம்பர்லாம் நீங்கள் எழுத தேவையில்லை, இதே 808 தான் எழுதணும். நீங்கள் சனிக்கிழமை நாளில் இந்த பரிகாரம் செய்கிறீங்கும் போது இந்த நம்பரை தான் நீங்கள் வந்து பயன்படுத்தணும். அப்போ தான் நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ வந்துட்டு இதை வந்து எழுதிருங்க. அந்த இஞ்சியினுடைய ஒரு பக்கத்தில் வந்துட்டு எழுதிருங்க. அதனுடைய பின்னாடி பக்கம் திருப்பி இன்ஃபினிட்டி சிம்பிள் வந்து போட்டுக்கோங்க. இன்ஃபினிட்டி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முடிவில்லாமல் நம்ம வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அந்த இடத்துல இன்ஃபினிட்டி சிம்பிள் பயன்படுத்துவோம். இந்த இடத்துல நம்ம நிம்மதியாக வாழணும், நிறைய பணத்தோடு வாழணும் அப்படிங்கும்போது இன்ஃபினிட்டி சிம்பிள் பயன்படுத்துறது பொருத்தமாக இருக்கும். ஏன்னா பணவரவு அப்படிங்கிறது வாழ்க்கை முழுக்க நமக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்துகிட்டே இருக்கும். அவ்வளோதான். இப்போ இதை ரெண்டையும் வந்து வரைஞ்சி வச்சுட்டு இப்போ இதை உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கோங்க. உங்களுக்கு தேவையான பணம் உங்களை தேடி வர மாதிரியும், உங்களுக்குள்ள பணப்பிரச்சனைகள் அனைத்தும் வந்து தீர்ந்த மாதிரியும், வெளியிலிருந்து வர வேண்டிய பணம் வந்த மாதிரியும் நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணணும். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷம் கிடைக்குதோ அது உங்களுடைய மனம் முழுவதும் நீங்கள் வந்துட்டு பரவ செய்யுங்க. அதன் பிறகு ஒரு சின்ன டம்ளர் வந்து எடுத்துக்கோங்க. டம்ளரோ கிண்ணமோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 8 டிராப் வந்து தண்ணீர் வந்து விடுங்க, இல்லைன்னா 8 ஸ்பூன் வந்து விடுங்க. இதுதான் வந்து கணக்கு. அதன் பிறகு இந்த இஞ்சி இருக்குது இல்லையா, இந்த இஞ்சியை வந்து நீங்கள் நல்லா ஒரு கல்லில் வச்சு தட்டுங்க. தட்டிட்டு ஒரு காட்டன் கிளாத் எடுத்து அந்த தட்டின இஞ்சியை வச்சு நல்லா அழுத்தி பிடிங்க. அதாவது இப்படி பிழியும் போது பார்த்தீங்கன்னா அந்த இஞ்சிலேருந்து சாறு வரும் இல்லையா, நல்லா தட்டிட்டோம் அப்படிங்கும்போது அந்த இஞ்சியினுடைய சாறு வந்து வரும். அதை வந்து நீங்கள் இந்த 8 ஸ்பூன் வாட்டர் எடுத்து வச்சிங்கல்ல, அதில் வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து கலந்துக்கோங்க. அதன் பிறகு அந்த ஸ்பூனை வச்சு நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா மூலை முடுக்குகள்லையும் வந்து நீங்கள் தெளித்து விடுங்க. அதாவது கதவுக்கு பின்னாடி எல்லா பக்கமுமே வந்துட்டு நீங்கள் தெளித்து விடணும். அதாவது கார்னரில் எல்லாத்துலேயுமே வந்துட்டு நீங்கள் தெளித்து விடணும். ஜஸ்ட்டு வந்து 1 ட்ராப் பட்டுச்சு அப்படின்னாவே போதும். இது தெளிப்பதன் மூலமாக என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்துட்டு ரிமூவ் ஆயிரும். வெளியிலிருந்து வர வேண்டிய பணமெல்லாம் தடையை மீறி தடைகள் நீங்கி நமக்கு வந்து சேரும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் சனிக்கிழமையில செய்யக்கூடிய பரிகாரங்கள் உடனடி பலனை தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இதுக்கு நம்ம இஞ்சி பயன்படுத்தி இருக்கோம். அதிசக்தி வாய்ந்த பணவரவிற்குண்டான ஏஞ்சல் நம்பரையும் இன்ஃபினிட்டி சிம்பிளையும் பயன்படுத்தி இருக்கிறோம். அதனால நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட்டு சீக்கிரமாகவே கிடைக்கும்னு சொல்லலாம். ஏதாவது ஒரு வகையில் கண்டிப்பாக பணம் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். வெளியிலிருந்து வர வேண்டிய நிலுவைத் தொகையும் உங்களுக்கு வரும். இதன் மூலமாக உங்களுடைய கடன் பிரச்சனையெல்லாம் நீங்கும். வீட்டில் நம்மளுக்கே தெரியாமல் ஏதாவது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது அப்படிங்கும்போது அதையெல்லாம் வந்து இது துரத்தி அடிக்கும் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே செய்யக்கூடிய பரிகாரம். எல்லாருமே இன்றைக்கி செஞ்சு பலனடையுங்க. இதை நீங்கள் ஒரு முறை செஞ்சீங்கன்னாவே பலன் நிச்சயம். அதனால் எல்லாருமே செய்யுங்க. இது குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.